ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த freetrade அக்ரிமெண்ட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அதை பற்றி விளக்கித்தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அது என்ன விஷயம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் நினைப்பது போல் சாதாரண விஷயத்தை பற்றி நாம் இப்போ விவாதிக்க போகலை. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அனைவருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நாம் விவாதிக்க போகிறோம். அதனால் நீங்கள் முழுமையாக இந்த வீடியோவை பார்க்கணும். அப்படி பார்த்தால் மட்டும்தான் இந்த freetrade அக்ரிமெண்ட் மூலமாக நாம் படக்கூடிய துன்ப துயரங்கள் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால வீடியோவை முழுசாக பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் பின்னாடி. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அதனால் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, இப்போ இந்த freetrade அக்ரிமெண்ட்டை பற்றி ஓரளவிற்கான விஷயங்களை போன வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் பர்டிகுலராக ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னாக்க, போன வீடியோவில் நம்ம சொல்லும்போது இந்த திட்டத்தினால விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பார்கள், விவசாயம் முற்றிலுமாக இந்தியாவில் அழிக்கப்படும் என்று நம்ம பேசியிருந்தோம். அது உண்மைதானா? எப்படி அழிக்கப்படும்? அமெரிக்காவினுடைய பொருள் அளவிற்கு குறைந்த விலைக்கு ஏன் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய பொருளை விற்க முடியாது என்கின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதிலாக நாம் பார்த்தோம் அப்படின்னாக்க, அமெரிக்காவினுடைய விவசாய முறை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்தியாவுடைய விவசாய முறையும் அதில் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ 1917 ரஷ்யாவில் ஒரு சோசியலிச புரட்சி என்பது நடக்குது. 1917 லெனின் அவர்கள் தலைமையில் ரஷ்யாவில் ஒரு மாபெரும் சோசியலிச புரட்சி உலகத்தில் முதல் முறையாக அங்கே நடக்குது. அங்கே நடந்ததற்கு பிறகு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முதலாளிகளுக்கும் ஒரு பயம் ஏற்படுது. என்ன பயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒருவேளை நம்ம நாட்டிலும் புரட்சி வந்துடுச்சு அப்படின்னாக்கா முதலாளிகள் அங்கே ஆட்சி நடத்த முடியாது, சாதாரண உழைக்கும் மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடுவார்கள். அதற்கு நாம் அதை தடுக்கும் விதத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது என்பதை மனதில் கொண்டு உலக முதலாளிகள் எல்லாருமே ஒரு முடிவெடுத்து அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தேவையானதை செய்வது மற்றும் தொழிலாளர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்வது, 8 மணி நேர வேலையாக்குவது, இப்படியெல்லாம் பல திட்டங்களை செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, விவசாய முறையை பண்ணை விவசாய முறையாக மாற்றிட்டாங்க. பண்ணை விவசாய முறை என்றால் என்ன அப்படின்னாக்க, இப்போ நம்ம நாட்டில் இருக்கிறதை போல் அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கர்லாம் இப்படி வச்சுருப்பாங்க. தனித்தனியாக வச்சுருப்பாங்க, தனித்தனியாக போர் போட்டிருப்பாங்க, தனித்தனி நில உடைமையாளர்கள் இருப்பாங்க. அவர்கள் வந்து இண்டிவிஜுவலாக செய்யும்போது நிறைய செலவுகள் ஏற்படும். ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. நூற்றுக்கணக்கான ஹெக்டேர் நிலங்களை வச்சுருப்பாங்க. நூற்றுக்கணக்கான ஹெக்டேர் நிலங்கள், குறைந்தபட்சம் ஒரே ஒரு பண்ணை மட்டுமே 100 ஹெக்டேருக்கு குறைவில்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முறை. அங்கே விவசாயிகளுக்கு விவசாயம் செய்வதற்கு தேவையான முதல்ல உழுபடை கருவிகள், நிலத்தை உழுவதற்கு பண்படுத்துவதற்கான கருவிகள் கொடுக்கப்படும், விதை கொடுக்கப்படும், அதற்கு தண்ணீருக்கான ஏற்பாடு செய்து தரப்படும். விவசாயிகளுக்கு தேவையான பணம், அவர்களுக்கு எந்த அளவிற்கு அந்த உழைப்புக்கு தேவையான பணம் இருக்கோ அந்த அளவிற்கான பணம் அவர்களுக்கு சம்பளமாக கொடுக்கப்படும். இவையெல்லாம் கொடுத்து அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை குறைந்த விலைக்கு கவர்மெண்ட்டே வாங்கிக்குவாங்க. வாங்கிக்கிட்டு மக்களுக்கு விநியோகம் செய்வது அல்லது மற்ற நிறுவனங்களுக்கு விநியோகம் செய்வது, அந்த நிறுவனங்கள் போய் மக்களிடத்தில் விற்பனை செய்வது என்கின்ற அடிப்படையில் ஒரு திட்டத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி நூற்றுக்கணக்கான ஹெக்டேர் நிலங்களை ஒருங்கிணைத்து விவசாயம் செய்யும் பொழுது அதற்காகக்கூடிய செலவு என்பதே குறைவாகத்தான் இருக்கும். ரெண்டாவது, அரசாங்கம் அனைத்திற்கும் மானியம் கொடுக்கும் பொழுது அதனுடைய உற்பத்தி செலவு என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பயிர்களை கொண்டு வந்து, அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்து இங்கு விற்பனை செய்யும் பொழுது அவர்களுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்துவிட முடியும். இப்போ வரியும் கிடையாதுங்கிறதுனால ஈஸியாக விற்பனை செஞ்சிட முடியும். ஆனால் இந்தியாவில் அப்படிப்பட்ட சூழல் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. தனித்தனி விவசாயிகளாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வைத்துக்கொண்டு பண்ணையார்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் பல மக்கள் வேலை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு சூழல் தான் இங்கே நிலவுது. அப்போ சின்ன சின்ன அளவில் நம்ம விவசாயம் செய்யும் பொழுது அதில் பெரிய அளவு முதலீடை நாம் போட வேண்டிய தேவை ஏற்படும். அதற்கு உதாரணமாக நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு வீட்லேயும் 3 பேர் 4 பேர் இருக்காங்கனாக்க ஒவ்வொரு வீட்டிலும் சமைக்கும் பொழுது தனித்தனியாக கேஸ் செலவாகும், தனித்தனியாக ஆயில் செலவாகும், தனித்தனியாக அரிசி செலவாகும், இப்படி பல செலவுகள் ஆகும். ஆனால் இதுவே ஒரு ஹோட்டல் கடை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வேலை செய்கிறவங்க ஒரு 20 பேர் இருப்பாங்க. அந்த 20 பேரை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கு ஒரு நாளைக்கு அவர்கள் சமைத்து கொடுத்து விட முடியும். அப்படி ஒரே இடத்துல அதிகமாக சமைக்கும் பொழுது அதனுடைய விலை என்பது குறைவானதாக இருக்கும். ஆனால் அப்படி குறைவாக விற்பதில்லை, அதன் மூலமாக அந்த லாபம் அனைத்தையுமே அந்த முதலாளிகள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால தொழிலாளர்களுக்கு எதுவும் கிடைக்கிறதில்லை, அவர்களுக்கான சம்பளம் மட்டுமே கிடைக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கூட்டு முயற்சி இருக்கும் பொழுது குறைந்த செலவில் நிறைய உற்பத்தியை செய்துவிட முடிகிறது அல்லவா? அதை போல தான் அமெரிக்காவில் கூட்டு முயற்சியோட செய்கிறாங்க. இதை முதன் முதலில் செய்தது யார் அப்படின்னாக்கா ரஷ்யாவில் தான் முதன் முதலில் செஞ்சாங்க. ரஷ்யாவில் தான் இப்படி ஒரு கூட்டு பண்ணைகளை அமைத்து விவசாயிகளை அங்கே வேலைக்கு அமர்த்தி மிகப்பெரிய அளவில் உற்பத்தியை ஏற்படுத்தி உலகம் முழுவதற்கும் சப்ளை செய்யக்கூடிய அளவிற்கான முன்னேற்றத்தை அவர்கள் அடைந்தார்கள். விவசாயத்தில் மட்டுமல்லாது தொழில்துறையிலும் விஞ்ஞானத்திலும் அதே போல் விண்வெளி ஆய்விலும் கூட ரஷ்யா மிக முக்கியமான இடத்துல தான் இன்னைக்கும் இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்களை எடுத்து அமெரிக்கா தன்னுடைய நாட்டில் அமுல்படுத்தியதின் விளைவாக இன்றைக்கு அவர்களால் இப்படி ஒரு குறைந்த விலைக்கு தன் நாட்டில் விளையக்கூடிய பொருட்களை இந்தியாவில் கொண்டு வந்து இறக்குமதி செய்து விற்க முடியும். ஆனால் இந்தியாவில் அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இல்லாததன் விளைவாக நம்மால் அப்படி விற்க இயலாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்ப இந்த உண்மையை இந்த அரசாங்கம் புரிந்திருக்குமா இருக்காதா அப்படின்னாக்க கண்டிப்பாக புரிந்திருக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களை இப்படி வரியற்ற வர்த்தகத்தில் ஈடுபடுத்தினால் கண்டிப்பாக உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கப்படும், உள்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள், இங்கே வந்து பிச்சை எடுக்கக்கூடிய சூழல் கூட ஏற்படும் என்பது எல்லாமே ஆளும் வர்க்கத்திற்கு தெரிந்துதான் செய்கிறார்கள். ஏன் அப்படின்னாக்க அவர்களை உருவாக்கியதே அந்த முதலாளிகள் தான். இந்த அரசு என்பதே முதலாளித்துவ அரசு. அப்போ ஒரு அரசு என்றாலே ஆளும் வர்க்கத்திற்கு சேவை செய்யக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அடிமை வர்க்கத்திற்கு சேவை செய்ய மாட்டார்கள் என்பதைத்தான் லெனின் அவர்கள் சொல்றார். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு என்பது முதலாளிகளுக்கான அரசு. அந்த அரசு முதலாளிகளின் நலன்களை மட்டும்தான் பேணி காக்குமே தவிர சாதாரண உழைக்கும் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கண்டு கொள்ளாது என்பதை நம்ம பல பிரச்சனைகளிலும் பார்த்திருக்கோம். பண மதிப்பிழப்புல பார்த்துருக்கோம், ஜிஎஸ்டியில் பார்த்துருக்கோம். இப்படி இன்னும் பல சட்ட திருத்தங்கள் வாயிலாக மக்களுக்கு எதிரான விஷயங்களை செய்வதில் இந்த அரசு முன்னணியில் இருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் நம்மை பேச விடாமல் சாதி ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, கடவுள் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, இது மட்டுமில்லாமல் இன்னும் என்னென்ன வகையிலெல்லாம் மக்களை திசை திருப்ப முடியுமோ அந்த வகையிலெல்லாம் திசை திருப்பிவிட்டு அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக மக்களாகிய நாம் தான் முயற்சி எடுத்து இதை எதிர்த்து நின்று முறியடிக்க முடியுமே தவிர மற்ற யாராலும் இதை செய்துவிட முடியாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நாம் இதை போன்ற பல விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக பேசுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி.